ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம 2002 வாக்காளர் சீர்திருத்தத்தின்படி அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எடுத்து SIR ஃபார்மில் ஃபில் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கூகுளில் Voter Service Portal அப்படின்னு சர்ச் பாரில் டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். Election Commission of India voter அப்படின்ற மாதிரி காட்டும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே போவோம். ஸோ உள்ளே வந்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்றதுல இங்கே இருக்குது பாருங்கள் சர்வீசஸ். இதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றதுல செகண்டாக இருக்கிறது search your name in last SIR அப்படின்றத இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேஜ் வரும். இதில் ஸ்டேட் கொடுக்கணும். ஸோ ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா வியூ கொடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் இப்படி தான் உங்களுக்கு வந்து போர்ட்டல் இருக்கும். ஸோ இதில் வந்து search by name, search by EPIC அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். உங்களுடைய நேம் வச்சும் சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா EPIC Number அப்படிங்கிறது உங்கள் ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கும். அதை வச்சும் நீங்கள் வந்து செக் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். சர்ச் பை நேம் கொடுத்தீங்க அப்படின்னா நேமை வச்சு சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், first name of the district அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நேம் ஆஃப் the elector, உங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல கொடுங்க. அடுத்தது ஜெண்டர், மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்தது name of the assembly constituency, இந்த இடத்துல உங்களுடைய தொகுதி எது அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது father, mother, husband or legal guardian name, இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுக்கலாம் இல்லைனா விட்டுறலாம். அடுத்தது வெரிஃபிகேஷன் கோட், இந்த வெரிஃபிகேஷன் கோடை வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது ஷோ ஆகும். அதில் உங்களுடைய டீட்டெயில் எது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து நீங்கள் SIR ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். இது வந்து நேம் வச்சு ஃபில் பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா EPIC number, search by EPIC அப்படின்னு இருக்கும். உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கக்கூடிய EPIC நம்பரை வச்சு நீங்கள் இதில் வந்து சர்ச் பண்ணலாம். ஸோ சர்ச் பை EPIC அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இப்படி தான் கேட்கும். Enter your EPIC number as on last SIR. Last SIR அதாவது முன்னாடி இந்த வாக்காளர் சீர்திருத்தம் அப்படின்றது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு EPIC Number அப்படின்றது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லை, அது வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கரண்ட்டாக உங்ககிட்ட ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும். அந்த ஓட்டர் ஐடியில் உங்களுக்கு EPIC Number அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த EPIC நம்பரை இந்த இடத்துல கொடுங்க. ஒன்று இதை கொடுக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா கரண்ட்டாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியில் இருக்கிற EPIC நம்பரை கொடுங்க. ஸோ ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கோடு, இந்த வெரிஃபிகேஷன் கோடை இந்த இடத்துல நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த டீட்டெயில் அப்படிங்கிறது ஷோ ஆகும். இதை எடுத்தும் நீங்கள் வந்து உங்களுடைய SIR ஃபார்மில் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று நேம் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா EPIC Number வந்து எடுத்து அது மூலயமாவும் நம்ம சர்ச் பண்ணி SIR form அப்படிங்கிறத ஃபில் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் SIR form எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.